ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் வந்து athikai kootu எப்படி செய்கிறதுன்னு செய்முறை விளக்கத்தை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். God is great. இந்த அத்திக்காய் பெண்களுக்கு கர்ப்பப்பைக்கு ரொம்பவே நல்லதுங்க. அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் உள்ள இந்த அத்திக்காவை பற்றி பார்க்கலாம். இப்போ வந்து நான் அத்திக்காய் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நசுக்கி எடுத்துக்கிட்டேன். நசுக்கி எடுத்ததை ஒரு 2 விசில் விட்டு நம்ம குக்கரில் வேக வச்சு அதை தனியாக வச்சுக்கிறோம். அதோடு வந்து பருப்பு ஒரு கால் அழக்கு வாஷ் பண்ணி அதை வந்து அதோட தண்ணி ஆட் பண்ணி 2 பச்சை மிளகா, கொஞ்சம் மஞ்சப்பொடி, பெருங்காயம், கொஞ்சம் எண்ணெய் இதெல்லாம் போட்டு பருப்பு வேக வச்சுக்கிறோம் ஒரு 4 விசில் விட்டு. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் போட்டு அதில் கடுகு, கொஞ்சம் ஜீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன், 2 காஞ்ச மிளகா, ஒரு ஆனியன் எல்லாத்தையும் போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கிறோம். வணக்கும் போதே கொஞ்சம் சால்ட்டும் ஆட் பண்ணிக்கிறோம். இதோடு வந்து கருவேப்பிலை, ஒரே ஒரு தக்காளி போடுங்க. இது வேக வச்சதை வந்து நல்லா கொஞ்சம் மேஷ் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சால்ட்டும் நாம் இதில் ஆட் பண்ணிக்கிறோம். பருப்பு வேக வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்துட்டு நல்லா மேஷ் பண்ணி கூட இதை போட்டுக்கலாம். அதை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அத்திக்காய் கம்மியாகவும் பருப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்தால் இந்த கூட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து கொத்தமல்லி போட்டு இதை அலங்கரிச்சுக்கலாம். இதை ரைஸோட சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இது வந்து ரொம்ப ரேரான ஒரு டிஷ்ஷு தான் நம்ம செய்கிறது. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.